கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் எல்லாரையும் அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஒரு புதிய வருடத்திற்குள் பிரவேசிப்பதற்கு தேவன் செய்த கிருபைக்காக நான் தேவனை மனதார ஸ்தோத்திரிக்கின்றேன். ஆண்டவர் நமக்கு நல்ல வாக்குத்தத்தங்களை செய்திருக்கிறார். நான் சகலவற்றையும் புதிதாக்குகிறேன் என்று தேவன் வாக்கு செய்திருக்கிறபடினால் இந்த வருஷத்தில் கர்த்தருடைய வார்த்தையை கனம் பண்ணி ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே என்ன புதிய காரியங்களை செய்ய விரும்புகிறார் என்பதை அறிந்து அதை விசுவாசித்து நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வருஷம் எல்லாம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார் என்பதை விசுவாசியுங்கள். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்கிறார், புதிய காரியங்களை செய்கிறார் என்றால் என்ன அர்த்தம் என்று நான் யோசித்து பார்த்தேன். ஒரு மனிதன் புதிய காரியங்களை செய்கிறான் என்றால் அது சாதாரணமான ஒன்று. ஒரு பழைய வீட்டை இடித்துவிட்டு புதிய வீட்டை கட்டுகிறார்கள், பழைய வாகனத்தை விற்றுவிட்டு புது வாகனம் வாங்குகிறார்கள். இது மனிதர்கள் செய்கிற புது காரியம். ஆனால் ஆண்டவர் வேதம் முழுவதிலும் புது காரியங்களை செய்த இடங்களை பார்க்கும் பொழுது அவைகள் எல்லாமே மனிதர்கள் கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. அப்படி என்றால் ஆண்டவர் செய்ய போகிற புதிய காரியத்திற்கு அதிசயம் அல்லது அற்புதம் என்று பெயரிட்டால் நலமாயிருக்கும். இந்த ஆண்டு புதிய காரியத்தை செய்கிறேன் என்று சொன்னாரே, அப்படி என்றால் ஆண்டவர் என்ன செய்ய போகிறார்? அதிசயங்களை செய்ய போகிறார், அற்புதங்களை செய்ய போகிறார். நீங்கள் விசுவாசிக்க போகிறீர்கள், நானும் விசுவாசிக்கிறேன். சரி, வேதம் முழுவதிலும் கர்த்தர் எப்படி புதிய காரியங்களை செய்தார் என்று இந்த ஆண்டு பல வாரங்கள் தியானிக்க போகிறோம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளப் போகிறோம். முதலாவதாக ஆண்டவர் மனுக்குலத்திற்கு செய்த புதிய காரியம் ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்தில் இருக்கிறது. அற்புதமான வேத பகுதி. வேதம் சொல்லுகிறது, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் சிருஷ்டிக்கிறார் புதிய காரியங்களை. நம்பிக்கையோடு காத்திருங்கள். ஆண்டவர் புதிய காரியங்களை சிருஷ்டிக்க விரும்புகிறார். என் மகனே, என் மகளே, உன் வாழ்வில் நான் புதிய அற்புதங்கள், புதிய அதிசயங்களை செய்ய விரும்புகிறேன் என்று சொல்லுகிறார். வேதத்தை விசுவாசிக்கிற நீங்கள் தேவனுடைய அற்புதங்களை விசுவாசிக்க வேண்டும். சரி, ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புத்தகம் முதலாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. இதில் என்ன புது காரியம் என்று யோசிக்கிறீர்கள்? ஆண்டவர் வெளிச்சம் உண்டாக கடவது என்று சொன்னால் அதற்கு முன்பதாக இருள் இருந்தது என்று தானே அர்த்தம். ஆண்டவர் இருளை பார்க்கிறார். என் பிள்ளைகளுக்கென்று நான் புதிய காரியங்களை உண்டாக்க வேண்டும். இந்த இருள் இருந்தால் என் பிள்ளைகள் புதிய காரியங்களை பார்க்கவும் முடியாது, கேட்கவும் முடியாது, பெற்று அனுபவிக்க முடியாது என்று அறிந்து ஆண்டவர் ஒரு காரியத்தை சொன்னாராம், வெளிச்சம் உண்டாக கடவது என்று சொல்லுகிறார். என்ன ஒரு அன்பின் தேவன் பாருங்கள். அவர் சொன்னார், அது அப்படியே உண்டாயிற்று என்று நாம் பார்க்கிறோம்.
புதிய காரியம் எப்படி உண்டாயிற்று? தேவனுடைய வார்த்தையினால் உண்டாயிற்று. உங்கள் வாழ்க்கையிலே புதிய காரியம் எப்படி உண்டாகும்? தேவனுடைய வார்த்தையினால் உண்டாகும். நீங்கள் தேவனுடைய வார்த்தையை இந்த ஆண்டு முழுவதும் விசுவாசிக்க போகிறீர்கள். இன்றைக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்ல வேண்டும் தெரியுமா? தேவனே, என் வாழ்க்கையில் வெளிச்சம் உண்டாக கடவது. வேறு மொழியில் சொல்ல வேண்டுமென்றால், என் வாழ்க்கையில் விளக்கை ஏற்றி வையும், என் வாழ்விலே ஒளியை கொடும், என் வாழ்விலே இருள் நீங்கட்டும் என்று நீங்கள் இந்த நாளெல்லாம் சொல்லும் பொழுது இருளான எல்லா காரியங்களும் உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகிவிடும். உங்கள் வாழ்க்கையில் புதிய காரியங்களை செய்யக்கூடியது தேவனுடைய வார்த்தை. இந்த வருஷத்தில் அந்த வார்த்தைக்கு அதிகமாய் முக்கியத்துவம் கொடுங்கள். அந்த வார்த்தையை விசுவாசியுங்கள். கர்த்தருடைய வசனத்தை நம்புங்கள். கர்த்தருடைய வார்த்தையை அறிக்கை செய்யுங்கள். இன்றைக்கு முதல் ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? முதல் புதிய காரியம், உங்கள் வாழ்க்கையிலே தேவன் வெளிச்சத்தை உண்டு பண்ண போகிறார். அதோடு கூட தேவன் இன்னொரு புதிய காரியத்தை செய்கிறார். ஜலத்தின் நடுவே ஆகாய விரிவு உண்டாக கடவது என்று சொல்லுகிறார். வசனம் ஆறில் இதை நாம் பார்க்கிறோம். முழுவதும் ஜலமாய் இருக்கிறது. ஆண்டவர் அதன் நடுவிலே ஆகாய விரிவு உண்டாக கடவது என்று சொல்லுகிறார். உண்டாகிறது. இந்த ஆகாய விரிவு ஜலத்தை ரெண்டாய் பிரிக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் இந்த ஆண்டு சில புதிய காரியங்களை செய்து சிலவற்றை பிரிக்கப் போகிறார். வேண்டாத காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலக்கப் போகிறார். நடுவில் மிகப்பெரிய ஆகாய விரிவு வந்தவுடன் ஜலம் மேலும் கீழும் ரெண்டாய் பிரிந்தது. பிரியமானவர்களே, இந்த வருஷத்தில் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே புதிய பரிசுத்தத்தை உண்டு பண்ண போகிறார். புதிய வேறு பிரித்தலை உண்டு பண்ண போகிறார். உண்டாக கடவது என்று சொன்னார், அது உண்டாயிற்று. மூன்றாவதாக ஒன்பதாவது வசனத்தில் வானத்தின் கீழ் இருக்கிற ஜலம் ஓரிடத்தில் சேரவும் வெட்டாந்தரை உண்டாக கடவது என்று சொன்னார். ஜலம் ஓரிடத்தில் சேர வேண்டும் என்று சொன்னார். ஆண்டவர் சொன்னார், அது உண்டாயிற்று. இதன் பொருள் என்ன? உங்கள் வாழ்க்கையில் சேர முடியாது இருந்த காரியத்தை எல்லாம் இந்த ஆண்டில் ஆண்டவர் சேர்க்கப் போகிறார். பிரிந்திருக்கிற உறவுகள், பிரிந்திருக்கிற காரியங்கள் உங்களால் சேர்க்கவே முடியாது என்று நீங்கள் நினைத்தவற்றை ஆண்டவர் ஓர் இடத்தில் சேர்க்க பண்ணுகிறாரா? என்ன ஒரு அற்புதத்தின் ஆண்டவர்! வெளிச்சம் உண்டாக கடவது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. ஜலத்தின் நடுவே ஆகாய விரிவு உண்டாக கடவது என்றார், ஆகாய விரிவு உண்டாயிற்று. ஜலம் ஓரிடத்தில் சேர கடவது என்றார், சேர்ந்தது. உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் உண்டாகும். உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் பிரிக்க வேண்டியவற்றை பிரித்து போடுவார். உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் சேர்க்க வேண்டியவற்றை இந்த வருஷம் சேர்ப்பார். அற்புதங்களின் ஆண்டவர், புதிய காரியங்களை செய்கிற ஆண்டவர் உங்களுக்காய் புதிய காரியம் செய்ய போகிறார். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரிசுத்தமுள்ள தேவனே, பரலோக பிதாவே, உம்முடைய வார்த்தை எங்கள் வாழ்க்கையிலே புதிய காரியங்களை உண்டாக்கும் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் இருள் இருக்கிறதோ உங்க வார்த்தையின்படி வெளிச்சம் உண்டாகட்டும். யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் ஆண்டவரே பிரிக்க முடியாத காரியங்கள் ஒட்டி கொண்டிருக்கிறதோ உங்க வார்த்தையின்படி அவைகள் பிரிக்கப்படுவதாக. யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் ஒன்று சேர முடியாத பிளவுகள் இருக்கிறதோ உங்க வார்த்தையின்படி ஆண்டவரே ஒன்று சேருவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஐக்கியம் உண்டாவதாக, ஆசீர்வாதம் உண்டாவதாக, வெளிச்சம் உண்டாவதாக, மகிழ்ச்சி உண்டாவதாக. சகலவற்றையும் புதிதாக்குகிறேன் என்று சொன்ன ஆண்டவர் அப்படியே புதிதாக எல்லாவற்றையும் மாற்றுகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் சகலவற்றையும் புதிதாக்குகிறவர். உங்கள் வாழ்க்கையில் அவருடைய வார்த்தையின்படி எல்லாவற்றையும் புதிதாக்குவார். விசுவாசியுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். இந்த ஆண்டு ஒரு வெற்றியின் ஆண்டு. God bless you.